திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சுகப்பிரியா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது ராகவன் அண்ட் ரங்கசாமி, கலைமணி மற்றும் கணேஷ் அண்ணா மற்றும் ஈஸ்வரி அண்ட் பத்மா அவர்கள் சார்பாக வந்து உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா அர்ஷிகா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, தாத்தா அண்ட் சித்தப்பா, சித்தி, பரத், ஷாலினி அவர்கள் சார்பாக மற்றும் ஹாஷினி அண்ட் தியா குட்டி மற்றும் ஹர்ஷினி அண்ட் கீர்த்தனா, ருத்ரா, திவாகர், சபரி, இனியா அண்ட் சத்யராஜ் மற்றும் ராம் பிரதர்ஸ் அண்ட் அனைத்து உறவினர்கள் மற்றும் பேட்டை காரன் குரூப்ஸ் நண்பர்கள், ஜில்லாக்கி ஜல்லிக்கட்டு குரூப்ஸ் நண்பர்கள் சார்பாகவும் செல்வம் ஜல்லிக்கட்டு நினைவு குழு நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிர். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு செந்தில் அவர்கள் சார்பாகவும், அம்மா திருமதி வினோதினி அவர்கள் சார்பாக, தம்பி நிதின் மற்றும் சவீத் அண்ட் பெரியப்பா திரு சதீஷ் அவர்கள் சார்பாகவும், பெரியம்மா திருமதி வினோதா அவர்கள் சார்பாக, தாத்தா திரு கருப்பையா அவர்கள் சார்பாக மற்றும் திரு ஆறுமுகம் அவர்கள் சார்பாக, பாட்டி திருமதி தொண்டியம்மாள் அவர்கள் சார்பாக மற்றும் திருமதி பிரியா அவர்கள் சார்பாக அண்ட் சித்தி பிரியதர்ஷினி வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திருச்சி கலைப்புயல் திரு ராஜேஷ் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணின் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது திருச்சி ஏர்போர்ட் சுரேஷ். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு சரவணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா திருமதி நிர்மலா அவர்கள் சார்பாகவும், அப்பா திரு மலையாளம் அவர்கள் சார்பாகவும் மற்றும் மனைவி திருமதி சத்யா அவர்கள் சார்பாக, தங்கை சரண்யா அண்ட் கீர்த்தி வாசன் மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது பம்பரம் சுத்தி சண்முகம் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா காளைகளின் காதலன் அன்பு தம்பி சுரேஷ். இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா SM காரி மற்றும் வல்லரசு ஜல்லிக்கட்டு பேரவை நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா வீரவர்மன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு யாராவது விஷ் பண்ண போறாங்க? ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது கிள்ளுக்கோட்டை விக்னேஷ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ரீன் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு சுர்ஜித் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு யாராவது விஷ் பண்ண போறாங்க? ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது மாவீரன் யுவராஜ் கவுண்டர் அவர்கள் சார்பாகவும் மற்றும் சுவேதா யுவராஜ் அவர்கள் சார்பாகவும் மற்றும் தீரன் ஆனந்த், தீரன் கவியரசு, தீரன் நவீன், தீரன் சங்கர், தீரன் சசி, தீரன் கலையரசன், தீரன் சுர்ஜித் மற்றும் தீரன் கிஷோர் மற்றும் தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவை நண்பர்கள், மாவீரன் யுவராஜ் கவுண்டர் உண்மையான விசுவாசி உள்ள அனைத்து நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யார் அப்படின்னு பார்த்தா திரு கேப்டன் பிரபாகரன் மற்றும் திருமதி அபிநயா அவர்கள் வந்து இன்னைக்கு ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் யாராவது விஷ் பண்ண போறாங்க? ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது திருச்சி சிவா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி. நெக்ஸ்ட் யாரு ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு சிவா, திருமதி ஸ்ரீதேவி அவர்கள் வந்து அன்னைக்கு ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் முக்கியமாக JM TV team சார்பாகவும் என்னோட சார்பாக வந்து விஷ் பண்ணிக்கிறேன். ஸோ ஹாப்பி ஆனிவர்சரி திரு சிவா மற்றும் திருமதி ஸ்ரீதேவி அவர்கள். நெக்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஹரிதா ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க? ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு காளிதாஸ் அவர்கள் சார்பாகவும், அம்மா திருமதி நாகலட்சுமி அவர்கள் சார்பாகவும் மற்றும் அத்தை திருமதி புவனேஷ் அவர்கள் சார்பாக, மாமா திரு விக்னேஷ் அவர்கள் சார்பாக, தாத்தா திரு ரங்கராஜ் அவர்கள் சார்பாகவும் மற்றும் தாத்தா திரு ராமம்மா அவர்கள் சார்பாகவும் மற்றும் பாட்டி திருமதி வளர்மதி அவர்கள் சார்பாக அண்ட் பார்த்திபன் ராஜு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ரஞ்சி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு யாராவது விஷ் பண்ண போறாங்க? ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது ஸ்கூல் நண்பர்கள், காலேஜ் நண்பர்கள், ITI apprentice நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் Instagram girls and Free Fire girls நண்பர்கள் சார்பாக வந்து வேற அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஹரிதா ஸ்ரீ என்கிற மதுமித்ரா வந்து பண்ணா பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு யாராவது விஷ் பண்ண போறாங்க? ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு காளிதாஸ் அவர்கள் சார்பாகவும், அம்மா திருமதி நாகலட்சுமி அவர்கள் சார்பாகவும், தாத்தா திரு ரெங்கராஜ் அவர்கள் சார்பாகவும், பாட்டி திருமதி வளர்மதி அவர்கள் சார்பாகவும், மாமா திரு விக்னேஷ் அவர்கள் சார்பாக அண்ட் பெரியப்பா திரு சேகர், திரு சுரேஷ் அவர்கள் சார்பாகவும், பெரியம்மா திருமதி கிருஷ்ணவேணி அவர்கள் சார்பாக, அண்ணன் ஸ்ரீ ரிஷிநாத் மற்றும் அத்தே புவனேஷ் அவர்கள் சார்பாகவும் மற்றும் சித்ரா அவர்கள் சார்பாக வந்து அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி திரு சிவமூர்த்தி மற்றும் திருமதி கவிதா அவர்கள் வந்து இன்னைக்கு ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் யாரெல்லாம் விஷ் பண்ண போறாங்க? ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவரும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது திருச்சி சிவா அவர்கள் சார்பாகவும் மற்றும் செவிலியர் சங்கம் சார்பாக வந்து பாருங்க அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா செர்லின் இன்ஃபான்டா. ஸோ இவங்க அந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா திருமதி ஏஞ்சல் மேரி அவர்கள் சார்பாகவும் மற்றும் மாமா பெர்னாண்டோ அவர்கள் சார்பாக மற்றும் ஆன்டி விக்டோரியா ராணி அவர்கள் சார்பாக, தம்பி நவீன்ஷான் அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகுல் குமாரன் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட தாய் மாமன் டிஎம்கே வெங்கட் தொண்டரணி துணை அமைப்பாளர் அவர்கள் சார்பாகவும் மற்றும் வெண்ணந்தூர் பேரூர் PNRS Santhosh அவர்கள் சார்பாகவும் மற்றும் அம்மா அப்பா பிரகாஷ் சோபனா அவர்கள் சார்பாக, தாத்தா பாட்டி திரு சுந்தரம் திருமதி சந்திரா அவர்கள் சார்பாக, திரு தங்கவேல் திருமதி சுசீலா அவர்கள் சார்பாகவும் மற்றும் திரு சுந்தரம் திருமதி ரங்கநாயகி அவர்கள் சார்பாகவும் மற்றும் திரு பூபதி திருமதி அலுமேலு அவர்கள் சார்பாகவும், மாமா அத்தை திரு கார்த்திக் திருமதி கமலா அவர்கள் சார்பாக, திரு ரமேஷ் திருமதி கஸ்தூரி அவர்கள் சார்பாக, பெரியம்மா பெரியப்பா திரு மோகன சுந்தரம் திருமதி சுகனி அவர்கள் சார்பாகவும், திரு பிரகாஷ் திருமதி கலைவாணி அவர்கள் சார்பாக மற்றும் அக்கா அனுஸ்ரீ அண்ட் கனிகா மற்றும் சித்தப்பா திரு கோபால் கிருஷ்ணன் மற்றும் சித்தி துர்கா சசி இந்து மற்றும் டிஎஸ் அன்பு உறவுகள் வந்து பாருங்க அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யாரு ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு அன்பு செல்வம் திருமதி மகாமாய் அவர்கள் வந்து பண்ணி ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் யாரெல்லாம் விஷ் பண்ண போறாங்க? ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவரும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது நண்பர்கள், சிஸ்டர்ஸ் மற்றும் ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாப்பி ஆனிவர்சரி திரு அன்பு செல்வம் திருமதி மகாமாய் அவர்கள்.